பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் தஆலா புனித குர்ஆனில் கஹ்ஃப் என்னும் அத்தியாயத்தில் குகை தோழர்கள் பற்றி குறிப்பிட்டுள்ளான். கிபி மூன்றாம் நூற்றாண்டில் டிகியானோஸ் என்ற முஷ்ரிக் மன்னன் ரோமாபுரியை ஆண்டு வந்தார். இவன் ரோமானியர்களை கிறிஸ்தவ மதத்தில் உதறிவிட்டு சிலைகளை வணங்குமாறு தூண்டினான். இந்த காலகட்டத்தில் சில இளைஞர்கள் சிலை வணக்கத்தை விடுத்து ஈமானை ஏற்றனர். இவர்களின் தீனுக்கும் உயிருக்கும் அரசரிடமிருந்து ஆபத்து ஏற்பட்டது. அப்பொழுது அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஒரு குகையில் தஞ்சம் புகுந்தனர். அவர்களே குகை தோழர்கள் எனப்படுவோர். அல்லாஹ் தஆலா இவர்கள் மீது தூக்கத்தை சாட்டியதும் அவர்கள் தூங்கிவிட்டனர். அவர்களுடன் ஒரு நாயும் இருந்தது. அது குகை வாயிலில் பாதுகாப்புக்காக அமர்ந்து கொண்டது. பிறகு அல்லாஹ் முன்னூற்றி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பின் அவர்களை தனது ஆற்றலினால் விழிப்படைய செய்தான். அவர்களில் ஒருவர் தமது காலத்தின் ஒரு பழைய காசை எடுத்துக்கொண்டு உணவு வாங்குவதற்காக ஊருக்குள் வந்தார். இந்த இளைஞர்களை பற்றி ஊர் மக்களுக்கு தெரிய வந்தது. இப்பொழுது நாடே மாறியிருந்தது. இப்போதைய அரசர் ஈமானுடையவராக இருந்தார். இக்காலகட்டத்தில் ஒரு பாதிரியார் மறுமையில் மனிதன் மீண்டும் உயிர் பெறுவதை மறுத்து மக்களை குழப்பிக் கொண்டிருந்தார். இந்நிலையில் பழங்காலத்து இளைஞர்கள் மீண்டு வந்ததை பார்த்த ஒவ்வொருவரும் மறுமையில் மீண்டும் மனிதன் உயிர் பெற்று எழுவதை நம்பினர். பாதிரியாரின் பேச்சு பொய்யென நிரூபணமானது. அல்லாஹ்வின் ஆற்றல். அல்லாஹ் தஆலா ஒலியை கேட்பதற்காகவே நமக்கு இரண்டு காதுகளை வழங்கியுள்ளார். இவை மூலம் பலதரப்பட்ட ஒலிகளை நாம் கேட்கின்றோம். சில ஒலி மனதை ஈர்க்கும், இதனால் மனதுக்கு அமைதி கிட்டுகின்றது. சில வேளைகளில் இதே காதுகளால் விலங்குகளின் ஒலியை கேட்டு நாம் தப்பித்துக் கொள்கின்றோம். இந்த காதுகள் இல்லாதிருந்தால் இனிய ஒலிகளை நாம் கேட்டறிய முடியாது போயிருக்கும். நிச்சயமாக இந்த காதுகளை நாம் பெற்றிருப்பது அல்லாஹ்வின் ஒப்பற்ற ஆற்றலுக்கு சான்றாகும். ஒரு ஃபரலை பற்றி அல்லாஹ்வின் கடமைகளை நிறைவேற்றிய பிறகு ஹலாலான வருமானத்தை பெறுவது ஃபரலாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி, ஒரு நோயாளியின் நெற்றியில் அல்லது கையில் தனது கையை வைத்து உடல்நிலை எப்படி இருக்கிறது என விசாரிப்பதே முழுமையான முறையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு.
எவர் தாம் மாமூலாக ஓதுவதையோ அல்லது அதில் சிறிதளவோ ஓதாமல் படுத்து உறங்கிவிட்டு அதை ஃபஜ்ருக்கும் லுஹருக்கும் இடையே ஓதிக்கொண்டால் அவர் இரவிலேயே ஓதியதாக எழுதப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒரு பாவத்தை பற்றி, கோல் சொல்லி நண்பர்களை பிரிப்பவரே அல்லாஹ்வின் அடியார்களில் மிக மோசமானவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உலகத்தை பற்றி, உங்களுக்கு உலக அலங்காரத்தை திறந்து திறந்துவிடப்படுவதை எண்ணி நான் மிகவும் அஞ்சுகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இன்று மறுமை நாள் முனாஃபிக்கான உங்களிடமிருந்தோ காஃபிரிடமிருந்தோ எந்த வகையான நஷ்ட ஈடும் வழங்கப்பட மாட்டாது. உங்களுடைய தங்குமிடம் நரகம்தான், அதுதான் உங்களுக்கு துணை, அதுவோ மிக கெட்ட இடமாகும். நபிவழி மருத்துவம். ஒருவரின் கால் மரத்து போன நிலையில் ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபரிடம் உங்களுக்கு விருப்பமானவரை நினைத்தெடுங்கள் என்று கூற, அதற்கு அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார். பிறகு கால் சகஜ நிலைக்கு வந்தது. குர்ஆன் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நீங்கள் அனாதைகளுக்கும் அவர்களின் செல்வங்களை கொடுத்து விடுங்கள், நல்லதற்கு பதிலாக கெட்டதை மாற்றி கொடுத்து விடாதீர்கள். அவர்களுடைய செல்வங்களை உங்கள் செல்வங்களோடு சேர்த்து சாப்பிட்டு விடாதீர்கள். நிச்சயமாக இது பெரும் பாவமாகும்.